வணக்கம், நான் உங்கள் கௌசி. சிங்கப்பூரை சொர்க்கபுரி ஆக்கிய தமிழ் பெண் புலவர் என்ற ஒரு கட்டுரை அகளங்கன் அவர்கள் தன்னுடைய சங்கமும் தமிழரும் என்ற நூலிலே எழுதியிருக்கின்றார். அதிலே இந்த கட்டுரையைத்தான் நான் இப்போது உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய சங்க இலக்கியங்களை நாம் எடுத்து பார்த்தால் அது இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை என்று சொல்லப்படுகின்றது. இங்கே நக்கண்ணையார், நச்செள்ளையார், நப்பசலையார், காவற்பெண்டு, பொன்முடியார், பேய்மகள் இள எயினி, குறமகள் இள எயினி, ஔவையார் என முப்பதுக்கு மேற்பட்ட பெண் புலவர்களின் பாடல்கள் சங்க நூல்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த சங்க இலக்கிய நூல்களிலே பெரிதும் சிறப்பாக பேசப்படுகின்ற ஒரு நூல் புறநானூறு. இந்த நூலிலும் பெண் புலவர்கள் சிலரின் பாடல்கள் சிறப்பிடம் பெற்றிருக்கின்றன. சங்க காலத்து பெண் புலவர் ஒருவர் பாடிய ஒரு அரசியல் கருத்து ஒரு நாட்டை சிறப்பான முறையிலே கட்டி எழுப்பி உலகிலே போற்றத்தக்க ஒரு நாடாக இந்த நாட்டை வைத்திருக்கிறது என்றால் இதை நம்மில் பலர் அதை நம்ப தயாராக இல்லை. சங்ககால புலவரா, தமிழ் புலவரா, அதுவும் பெண் புலவரா? சிந்தனை தெளிவும் அரசியல் அறிவும் இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழ் பெண் புலவர்களிடம் இருந்திருக்குமா என்று சந்தேகப்படுபவர்களும் நம்ப மறுப்பவர்களும் தான் நம்மிலே பலராக இருக்கின்றோம். பொன்முடியார் என்ற பெண் புலவர் பாடிய அரசியல் கருத்துத்தான் சிங்கப்பூரை உலகிலே ஒரு சொர்க்கபுரியாக வைத்திருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் நம்பியே ஆக வேண்டும். சிங்கப்பூர் ஒரு சிறிய தீவு. சிங்கப்புரி என்று ஒரு காலத்திலே தமிழர்களாலே இந்த தீவு அழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிங்கப்பூரிலே சீனர்கள், மலாயர்கள், தமிழர்கள், ஜப்பானியர், பரங்கியர், ஆங்கிலேயர் என்று பல நாட்டு மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். பல மொழிகளை பேசுகின்ற, பல மதங்களை கடைபிடிக்கின்ற, பல நாடுகளைச் சேர்ந்த, பல கலாச்சாரங்களை கொண்ட, பல சாதி பிரிவுகளை கொண்ட, இன்னும் பல்வேறுபட்ட குணாம்சங்களை கொண்ட மக்கள் அங்கு வாழுகின்றார்கள். வாழ்கிறார்கள் என்ற சொல் அவர்களுக்குத்தான் பெரிதும் பொருந்தும் என்று சொல்லலாம். உலகிலே பெரும் வர்த்தக சந்தையாக விளங்குகின்ற சிங்கப்பூரை அழகான ஒரு நாடாக மட்டுமல்லாமல் அமைதியான நாடாகவும் இருக்கக்கூடியதாக ஆட்சி செய்வது அத்தனை சுலபமான காரியம் இல்லை. ஆனால் அந்த நாட்டை எந்த கலவரமும் இல்லாமல் அமைதியாக சொர்க்கபுரியாக வைத்திருக்க ஆட்சியாளர்களால் எப்படி முடிந்தது, முடிகிறது என்பதுதான் உலகத்திலே ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இரண்டே இரண்டு மொழிகள் பேசுகின்ற நான்கே நான்கு மதங்களை கொண்ட நாடுதான் எமது இலங்கை. நமது நாட்டிலே நாம் கண்ட இனக்கலவரங்கள், மதக்கலவரங்கள், அரசியல் கலவரங்கள், பெரும் போர்கள், அப்பப்பா எத்தனை துன்பம், எத்தனை துயர். சிங்கப்பூரை கலவரமில்லாத அமைதி தவழும் அழகு பூஞ்சோலையாக பூரண சுதந்திர ஜனநாயக நாடாக ஆக்கிய பெருமை லீ குவான் you என்ற அந்த நாட்டின் பிரதமரையே சாரும் என்பது யாவரும் அறிந்ததுதான். லீ குவான் you அவர்களிடம் ஒரு தடவை ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டார். எப்படி இந்த நாட்டை எந்த கலவரமும் இல்லாமல் எந்த கிளர்ச்சி போராட்டங்களும் இல்லாமல் ஆள முடிகிறது என்று. அதற்கு அவர் சொன்ன பதில், மக்களின் நல் ஒழுக்கத்திற்கு அரசே பொறுப்பு. மக்கள் ஒழுக்கமாக சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக நீதியை மதிப்பவர்களாக வாழ்வதற்கு மக்களின் நியாயமான தேவைகள் யாவும் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த வகையில் அரசு செயல்படுகிறது. மக்கள் கிளர்ச்சி போராட்டம் எதுவும் செய்துதான் தமது உரிமைகளை பெற வேண்டும் என்ற நிலையை நான் வைக்கவில்லை என்பதுதான் அவர் கூறியது. நாட்டிலுள்ள பிரஜைகளின் நல்லொழுக்கத்திற்கு அரசே பொறுப்பு என்ற கருத்து லீ குவான் யூவின் கருத்தாக இப்போது பேசப்பட்டாலும் இந்த கருத்து தமிழர்களின் கருத்து என்பதை யாரும் சொல்வதில்லை. பொன்முடியார் என்ற பெண் புலவரின் பாடல் ஒன்று புறநானூறு என்ற நூலில் வருகின்றது. அவர் ஒரு நாட்டில் உள்ளவர்களின் கடமைகளை வலியுறுத்தி ஒரு அரசியல் கருத்தை பின்வருமாறு பாடுகிறார். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்துக் கொடுத்தல் கொல்லற்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கிக் களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று புறநானூற்றிலே முன்னூற்றி பனிரெண்டாவது பாடலிலே இவர் பாடியிருக்கிறார். ஒரு வீர மறக்குலத்தாய் ஒருத்தியின் கூற்றாக இந்த பாடலை பொன்முடியார் பாடியிருக்கின்றார். மகனை பெற்று வளர்த்து விடுதல் என்னுடையது கடமையாகும். அவனை நல்ல பண்புகளால் நிறைந்தவனாக்குவது தந்தைக்கு கடமையாகும். அவனுக்கு வேண்டிய வேலை வடித்து கூரியதாக்கி கொடுப்பது கொல்லனது கடமையாகும். நல் ஒழுக்கத்தை வழங்குவது நாடாளும் வேந்தனது கடமையாகும் என்று ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசனுடைய கடமை என்ன என்பதை அந்த பாடலில் பாடியிருக்கின்றார். பிரகாசம் விளங்குகின்ற வாளை கையிலேந்தி சென்று அரசனுக்காக அரிய யுத்தத்தை செய்து பகைவர்களின் களிற்று யானைகளை கொன்று வெற்றியோடு மீளுவது காளையாகிய எனது மகனின் கடமையாகும் என்பது இந்த பாடலின் பொருள்.
காளை என்ற சொல் இளைஞனை குறிக்கும். நன்னடை நல்கல் என்பது நல்லொழுக்கத்தை வழங்கல் என்று பொருள்படும். சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடன் என தந்தையின் கடனை கூறிய போதும் நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே என வலியுறுத்திய நுட்பம் ஆழ்ந்து நோக்கத்தக்கதாகும். பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்ல பண்புள்ளவர்களாக வளர்த்தாலும் அரசு சரியாக அமையாது போனால் நாட்டிலே அமைதி நிலவாது. கலவரம், கிளர்ச்சி, யுத்தம் ஆகியவற்றை தவிர்க்க முடியாது போய்விடும். எங்களுடைய நாட்டிலே தமிழ் இளைஞர்கள் மட்டுமா கலவரம் செய்தார்கள், போர் செய்தார்கள்? சிங்கள இளைஞர்களும் தான் கலவரம் செய்தார்கள், போர் செய்தார்கள். இந்த இளைஞர்களை தந்தையர்கள் சான்றோர்களாக்கவில்லையா? அத்தனை இளைஞர்களும் நல்லொழுக்கம் இல்லாதவர்களா? ஒரு கட்சிக்காரரின் ஆட்சியில் மட்டுமா கலவரங்கள் போர்கள் நடந்தன? இல்லையே, இரண்டு கட்சிக்காரர்களிலும் ஆட்சியிலும் கூட்டாட்சி காலங்களிலும் கலவரங்கள் போர்களும் நடந்துதான் இருக்கின்றன. இரண்டே இரண்டு மொழிகளை மட்டுமே பேசுகின்ற மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் மொழி சார்ந்த கலவரங்கள் வர முடியுமா என்று சிந்தித்து பார்க்க அரசியலாருக்கு நேரமில்லை, சிந்தனை இல்லை, அறிவில்லை. தமிழ் மொழி பேசுவோர், சிங்கள மொழி பேசுவோர் என்ற இருமொழி வழியான மக்கள் பிரச்சினையை இன்று சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்று மூன்று சமூகங்களின் பிரச்சனையாக்கி இன்னும் பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் என நான் காக்க முயற்சிக்கும் ஆட்சியாளர்கள், அரசியலார் சிங்கப்பூரை முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும். ஒரு நாட்டில் உள்ள இளைஞனின் கடமை என்ன என்பதை வலியுறுத்தவே இந்த பெண் புலவர் தாயின் கடமை, தந்தையின் கடமை, போர் ஆயுதங்களை செய்து கொடுப்பவர்களின் கடமை, அரசனின் கடமை என ஏனைய கடமைகளை பட்டியலிட்டிருக்கிறார் என்பது எமக்கு தெளிவாக தெரிகிறது. இளைஞர்களுக்குரிய தேவைகள் சரியான முறையில், நீதியான முறையில் நிறைவேற்றப்பட்டால் தான் இளைஞர்கள் நாட்டை காப்பாற்றுவார்கள். அரசுக்கு எதிராக போரை செய்வதும் இளைஞர்களே, அரசை காக்க போரை செய்வதும் இளைஞர்களே. இதற்கு எமது நாடே பெரும் சான்று. அரசன் இளைஞர்களுக்கு நல்லொழுக்கத்தை வழங்குதல் என்பது இளைஞர்களை மதித்து அவர்களது நியாயமான தேவைகளை நிறைவேற்றிக் கொடுத்தல்தான் அது. எனவே இளைஞர்களுக்கு நல்லொழுக்கத்தை வழங்குதல் தாயின் கடமையல்ல, தந்தையின் கடமையல்ல, ஆசிரியர்களின் கடமையும் அல்ல. அது முழுக்க முழுக்க அரசின் கடமையே என்பதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாடிய பொன்முடியார் என்ற பெண்புலவரின் கருத்தை அரசுகள் ஏற்க வேண்டும். இந்த கருத்தை கடைபிடித்த சிங்கப்பூரை சொர்க்கபுரியாக ஆக்கிக் கொண்ட லீ குவான் யூவையும் சிங்கப்பூரையும் ஆட்சியாளர்கள் யாவரும் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும்.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பொன்முடியார் இளைஞர்களுக்கு நல்லொழுக்கத்தை வழங்குதல் மன்னனின் கடமை என்று பாடினார் அல்லவா? அவரது காலத்திலே சற்று முன் பின்னாகவே கோப்பெரும் சோழன் என்ற மன்னனின் ஆட்சியில் குழப்பம் ஏற்பட்டது. குழப்பத்தை விளைவித்தவர்கள் நாட்டு மக்கள் அல்லர், அவனது இரு புதல்வர்களான இளைஞர்களே. தந்தைக்கு பின் ராஜ்யத்தை கைப்பற்றுகின்ற ஆசையிலே அவர்கள் தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட மறுத்து தந்தைக்கு எதிராக போர் புரிய படை திரட்டி கலகம் செய்தனர். அரசனாகிய தந்தை தன் பிள்ளைகளோடு போரிட விரும்பவில்லை. போரிட்டு வென்றாலும் அவமானம், தோற்றாலும் அவமானம் என்று கருதினான். தான் பெற்று வளர்த்த தன் பிள்ளைகளுக்கே தன்னால் நல்லொழுக்கத்தை வழங்க முடியாமல் போய்விட்டதே என்ற குற்ற உணர்வினால், அவமானத்தால் கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்து இறந்தான் என்ற வரலாற்றை புறநானூறு சொல்கிறது. இந்த கோப்பெரும் சோழன் தான் பிசிராந்தியார் என்ற பாண்டிய நாட்டு புலவரோடு நட்பு பூண்டவர். இவரின் வடக்கிருத்தலை பொறுக்க முடியாத பிசிராந்தியார் தானும் வடக்கிருந்து உயிர் நீத்தார் என்கிறது புறநானூறு. ஒரு தடவை கூட கண்ணால் காணாமல் கடிதம் மூலம் கவிதை தொடர்பு கொண்டு நட்பு பூண்டிருந்த கோப்பெரும் சோழனுக்காக பாண்டிய நாட்டில் வாழ்ந்த பிசிராந்தியார் சோழ நாட்டுக்கு வந்து வடக்கிருந்து தன் உயிரை போக்கிக் கொண்ட வரலாறு நட்புக்கு சிகரம் வைத்தது போல அமைந்தது. சங்ககால தமிழ் பெண் புலவர் பொன்முடியார் அரசியல் அறம் வகுத்ததும் அந்த அறம் தவறிய காரணத்தால் தன் உயிரை போக்கிய கோப்பெருஞ்சோழன் அதற்கு உதாரணமாகியதும் படிக்க வேண்டிய பாடங்களாகும். இளைஞர்களது மட்டுமல்ல, அனைத்து பிரஜைகளதும் நல்லொழுக்கத்துக்கு பொறுப்பு அரசே என்பதை எல்லா ஆட்சியாளர்களும் தெரிந்து கொண்டால், தெளிந்து கொண்டால் எல்லா நாடுகளும் சொர்க்கங்கள்தான் என்று இந்த கட்டுரையை அகளங்கன் அவர்கள் முடித்திருக்கின்றார். மிக்க நன்றி. தெளிவான அறிவுரை இந்த கட்டுரையின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.